உங்களுக்கு தாலியா இருக்க வந்துக்கிறேன்.
தாலியா இருக்கவா?
மாணிக்கவல்லி என்ன தாலி யாருக்கு வந்துருன்றான் தாலி?
டேய் டேய் அபிஷ்டு சூத்த போறா நீ. என்னடா பேசுற என்கிட்ட? நான் ஏன்டா நீதிரா நேர்மைடா.
ஆகட்டும் ஆகட்டும்
மொத்த மூஞ்சி ஓடி போட. ஏய் ஏய் யார் இது?
என்னுடைய மகள் சத்யாவதி.
சத்தி இதுதான் பொண்ணா?
ஆமா, எதனா எட்ட மாண்டி வச்சுக்கிட்டு
பொண்ணு பேசா இருக்காளே. மகளே சத்யாவதி, திரும்பி இப்படி நல்லா திரும்பி நல்லா செய்வியா? வீட்டு வேலை நல்லா செய்வியா?
தெரிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
அப்படி திரும்பிக்கோ.
இருந்துடமா கேட்பாங்க ஐயரா.
அது வீட்டு வே யார் அது? நீ நீ தூங்கு மூஞ்சி பாரு நீ. இது இது யார்? அவர் யார்? பெரியப்பாவா?
அவர்தான் மாப்பிள்ளை.
ஏய், இவன் மாப்பிள்ளை.
அவர் யாரு? வெஸ்ட் இண்டீஸா?
அவருடைய என்னுடைய கணவர் அவரு.
இது அதுக்கு சரியில்லையே.
ஏய், என்ன சரியில்லைன்றா? என்னடா
உங்க இருவருக்கும் குழந்தை இருக்காதே.
இல்லை
ஆம்பளை பாசம் ஆம்பளை குழந்தை பிறந்திருக்காதே.
இல்லையே
பிறக்காது. அவனுக்கு ஆண்மையே கிடையாது.
ஐயரே, கல்யாணத்துக்கு பொருத்த பாருங்க ஐயரே.
முதல்ல அவன் யாரு? டாபர் அவன்
அவர் அவர்தான் மாப்பிள்ளை. ரிஷிகலா மணி ரிஷிகலா மகாமுனிவர்.
கிளிமில்ல இல்லவா?
ரிஷிகலா மகாமுனிவர்.
ரிசிகலா முனிவரா?
ஆமா
அவரு இதே அவர் ஒதுருக்கானமா அவருக்கு.
சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அவனுக்கு திருமணம் இவ்வளவு செலவு பண்ணி திருமணம் பண்றீங்களே,
திருமணம் ஆகட்டும்.
ஆமா.
ஒரு மூணு ரூபா பிளேடு கிடையாது உங்களுக்கு.
ஏன்
ஒரு மூணு ரூபா பிளேடு கொடுத்து அந்த பட்டிக்கு செய்ய பண்ணி விட தானே.
சேவிங் பண்ணிடுவா. அவருடைய உருவமே அப்படிதான்.
ஓ முனிவர் அவரு.
ஆமா
சரி, ரிஷிகலா முனிவர். ரீ ராரி கன்னி. முதல்ல வந்து ஜாதகம் பொறுத்து பார்க்கணும்.
ஆமா.
கன்னி மேஷம் ரிஷிபம். கன்னி மேஷம் ரிஷிபம் ஐயாது புலாம்
துலாவா? ஐயரே, துலா ராசி அது.
துலா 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 ராசி.
ஆமா.
பொண்ணு பேர் சொல்லுங்க.
சத்யாவதி.
சத்யாவிக் நோக்கே என்றென்று மாப்ப. டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், கட்லு, பீரோ
இதெல்லாம் மாடி ஒரு ஐயர் சொல்லுவார்.
எல்லாம் போடுங்க நீங்க. சத்யாவதியா?
ஆமா.
சாகித்யாவாதி. கன்னி மேஷம் ரிஷிபம் அம்மா அது விருச்சிகம்.
ஏய்
என்னது? விருச்சிக ராசி ஐயரே, விருச்சிக ராசி,
ராசி விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி.
இவங்க இந்த தூம பசங்க கெட்டு போயிருக்காங்க.
அச்சான்னு சொல்லுங்க சார்.
நானு வந்து இங்க விரிச்சுக்கின்ற அம்மா அது விரிச்சுக்க மாட்டானு. சரி, ஜோடி பொறுத்தா ஏதோ ஓரளவுக்கு சரியாகுது.
சரியா இருக்கு.
பார்க்கலாம். சரி, திருமணம் பண்ணிடலாமா?
ஆமா, நல்லா கல்யாணத்துக்கு நல்லா வான வெடிக்க ஒரு நல்ல ஒரு பாட்டை ஒண்ணு பாடு.
சுவாமி, எங்களுக்கு பஞ்சாங்க பாருங்க, எப்ப குழந்தை பிறக்கணும்?
உங்களுக்கா ஏழு ஏழு பிரிவு எடுத்தா உனக்கு குழந்தை பிறக்காதுடா. உனக்கு பிறக்காது. உனக்கு குழந்தை கொடுக்கணும்னா பக்கத்து வீட்டுக்காரன் தான் கொடுக்கணும். நீ இவ்வளவு பெரிய சூதுல கொடுக்கணும், எப்படி குழந்தை பிறக்கும்? அழகான ஒரு பாடல்.
ஆமா, வான வெடிக்க ஒரு பாட்டல்.
ஓமாதி குருதேவா, ஓமாதி குருதேவா, ஓ மைந்தாரே முன்னாடவா, எனக்கு ஓரெடுத்த ஈரெடுத்த எனக்கு ஓதி வைத்த என் குருவே, என் தாய மனதில் வைத்த, என்னை பெற்ற தாய மனதில் வைத்து, என் தந்தைய நினைவில் வைத்து, நீ நான் ஓதுகிறேன் மரன் கலைய. நீ முப்பது அடி போட்டு, முப்பது அடி போட்டு, எனக்கு மூங்கில் வச்சு வீடு கட்டி, மூங்கில் வச்சு வீடு கட்டிய, எனக்கு மூங்கில் வச்ச வீடுக்குள்ள நாங்க மூணு நாளா வாழலடா. இன்னைக்கு முப்பது அடி போட்டு
ஏய், என்னடா பண்ணிடுற?
என்ன ஐயா பண்ணுகிற? என்னாச்சு பாருமா. ஐயரே, கொல்லிப்பாடு துணி எங்க போட்ட?
அவரு கொல்லி போய் மாதிரி ஆகி போச்சு.
எழுப்புங்க மாப்பிள்ளைய, என்னாச்சு பாருங்க.
சுவாமி ஏந்திருங்கள் ஏந்திருங்கள்.
மாப்பிள்ளை எழுத்து மாப்பிள்ளை கொட்டை மேல அடிச்சிட்டேன். ருத்ரா ருத்ராட்சி கொட்டை மேல அடிச்சிட்டேன்.
சாதிக் ராஜா, சாபத்தை அழித்து விடுவேன்.
நூல் நூல் எங்க போட்டு. ஓம் சுக்லாமர்தம்
என்னத்துக்கா?
சசி வர்ணா சசி. என்ன மாப்பிள்ளை மூஞ்சி போனே? உக்காரண்டி தேவையா? உக்காரண்டி கீழே உக்காரு.
எப்படியாவா?
ஏ ரொம்ப பத்தி தண்ணி உங்களுக்கு தான் நம்ம நம்ம ஓம் ஆ ஆ உ உ ஆ இ இ ஆ ஆ.
என்ன ஐயரே, என்ன மந்திராஜா
கல்யாணத்துல போன ஆயிரக்கிற மந்திரம்லாம் கேட்குறீ நீ.
கேக்கலையா?
ஓ ஏய் பாடே தள்ளி வாடா. அப்படி தலையே தான் போச்சு எனக்கு. இந்த தெய்வக்கெல்லாம் வரணும் எனக்கு. இது குசு குசு போடுறானா?
இதோ பாரு. ஏய் ஐ போ தரப்பா.
ஓம் சுக்லாமிரதம் சசிவர்ணம். ஓம் அ ஆ ஆ இ இ இ உ உ உ ஏ ஏ ஏ ஓ ஓ ஓ ஐ ஔ அ அக்கி.
சசி வரணுமா?
ஐரே இதுனா மந்திரம் இதா?
ஆ.
ஐயோ
ஓம் ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன என் உச்சி மண்டல சுரு உமா ஒண்ணு மகரணியா என் உச்சி மண்டல சுருங்குது உன்னா பார்க்கல கிருங்குது.
என்ன
ஓம் கண்ணதாச கார கூடி பேரே சொல்லி ஊத்தி கூடி.
அதெல்லாம் மாதிரி ஆயிருக்கா?
என்ன ஐரே சினிமா பாட்டு சினிமா பாட்டு பாடுங்க மந்திரம் சொல்லுனா
சினிமா பாட்டா?
உனக்கு தெரியும், ரொம்ப தெரியும் உனக்கு. ஓம் மாங்கல்யம் தந்து நானே மகமை துணா.
அப்படின்னா என்ன?
தாலி எடுத்து கொடுத்த நானே, தாலி அறக்கிறது நானே. சண்டே அருள்பர ஜோதி ஆ ஹ.
அப்படின்னா என்ன?
நான் தாலி எடுத்து கொடுத்தனா மூணு நாலு மாப்பிள்ளை ஆக்சிடென்ட் செத்துருவாரு.
அப்பா
ஓ மக மக மைத்துனா மாப்பிள்ளை செத்துட்டு பேருக்கு பொண்ணு ஜெயபாலன பொண்ணு ஓடுறோம்.
அப்படின்னா என்ன?
ஆ கல்யாணம் பண்ணிடலாமா?
கல்யாணம் பண்ண ஐரே சீக்கிரம்.
P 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 P.
ஐரே ஏதோ கூப்பிடுறப்பா. ஐரே
எதனா மாட்ட மாட்டேங்க.
யாரு பின்னாடி கூப்பிடுறா?
வாடா கருப்பா. சார் மாப்பிள்ளை மாலை போடுங்க பொண்ணு கழுத்துல. தாலி போடுங்க, தாலி போடுங்க, தாலி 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 போடுங்க.
என்னதுடா இது?
எப்பா கல்யாணம் தான் கொடுத்தேன் போல வந்தாளுக்கு. அம்மா பெரியம்மா நீ போடுக்காத, பெரியம்மா கழுத்துல போடு.
பெரியம்மா பெரியப்பாவா?
ஐயோ அவ்வளோ அருமையா பாக்குறாரு. ஆ கை தரு கை தரு கை தருங்க.
ஏன் தாலி அதை மாட்டு கை இப்படி கட்டாத?
மொய்யு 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 பட்டு மொய்யு பட்டு மொய்யு.
என்னதுடா?
பொண்ணுக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா வல்லம் ஜெயபாலு. பொண்ணுக்கு தாய் மாமா வல்லம் ஜெயபாலு.
ஆ ஜாய்பால் மேலே இருக்கிற.
பொண்ணுக்கு ஒரு ஆட்டோ.
வேன் வச்சுல ஒரு பாண்டிய.
பயணி பயணி அண்ணா. பொண்ணுக்கு சின்ன மாமா பயணி அண்ணா. பொண்ணுக்கு சின்ன மாமா பயணி அண்ணா. பொண்ணுக்கு கால் சவர மோதிரம் ஒரு அருமினி.
ஏய், பாண்டி வேன் வச்சுல பாண்டி வேனே வச்சுல.
பாண்டி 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 மாமா பாண்டி மாமா பாண்டி மாமா. பையனுக்கு சகலபாடி பாண்டி மாமா. பையனுக்கு சகல பாண்டி மாமா.
சகலையா?
பையனுக்கு ஒரு குஞ்சு மணி சலகை. பொண்ணுக்கு பொண்ணுக்கு சின்ன மாமா வல்ல விஸ்வா.
அதான்டா.
பொண்ணுக்கு சின்ன மாமா வல்ல விஸ்வா. பொண்ணுக்கு கால் சவர மோதிரம் அஞ்சாயிரத்தி ரூபா மொய்யு.
ஏய் ரஞ்சித், அவனு மட்டும் மறக்காம சொல்ற மாதிரி.
விஜயா அண்ணா விஜயா அண்ணா விஜயா அண்ணா விஜயா அண்ணா. பொண்ணுக்கு சித்தப்பா விஜயா அண்ணா. பொண்ணுக்கு சித்தப்பா விஜயா அண்ணா அஞ்சாயிரத்தி ரூபா மொய்யு. மா மொய் யாரு வைக்க மாட்டல.
நீதான் நீ க
சஞ்சய் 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 பொண்ணுக்கு முன்னால வச்சுக்கார.
ஏய், இது மட்டும் எங்கிட்ட சொல்லவே இல்ல.
ஒருத்தர் கூட கொடுக்கல ஒண்ணு மொய் எழுதல.
நீ நீ குடுக்கிற முதல்ல மொய்யா, நீ குடுக்கிற மொய்யா.
நான் ஏன் நான் கொடுக்கல? அவங்களுக்கு கொடுக்க சொல்லு.
நிலா நிலா
ஆ இல்லை,
நீ கொடுக்காத, நீ ஊர்லாம் சொல்லி நீ கொடுக்காத மொய்.
ஆ நான் அவங்களுக்கு கொடுப்பேன்.
என்ன வளத்துல ஒரு கூட மொயில வைக்க மாட்டாங்க கல்யாணத்துக்கு. நீங்க வச்சதானே மொத்தம் வைப்பாங்க மொய்ய.
டேய், நாங்க நிறைய பேர் வச்சிருக்கோம்டா.
அப்படி கேளு.
ரொம்ப வச்சிருப்ப நீ மொய். அங்கிருந்து மொய் எல்லாம் போயிட்டாங்களா?
மாமா, பிரைன் மாமா.
பிரவீன் மாமா, நரேஷ் மாமா, பிரிவினு பிரிவினு பொண்ணுக்கு சகலபாடி.
பொண்ணுக்கு சகல பட பொண்ணுக்கு.
பையனுக்கு ஐயருக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், தட்சிண காசெல்லாம்.
உள்ள.